Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழு பலன்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நமது சேனலில் இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து ஆன்லைனில் சுட சுட உங்கள் மொபைல் தேடி தினசரி ராசி பலன்களுடைய வீடியோக்கள் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன்கள் வரும். அதன் மூலமாக நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத, rasi palangal என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் இன்றைய தினம். யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே இரண்டு கூடிய சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 10ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி வாழ்க்கையில நீங்கள் சிறந்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைய முடியும். உங்களது மதிப்பெண்கள் வந்து இன்னைக்கு வேற லெவலில் பெறுவீங்க. நீ நிறைய சப்ஜெக்ட்ல சென்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. எந்த தேர்வு எழுதினாலும் அதில் சிறந்து விளங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேலும் காரிய வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பார்க்கலாம். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி, தொட்டதெல்லாம் ஜெயம் என உற்சாகமான இன்றைய நாளை வந்து நீங்க அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் மனதில் வந்து ஒரு விதமான பூரிப்பு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க அலைச்சல்கள் ஏற்படுத்தி கொண்டு உடலை வருத்தி கொண்டு நீங்க உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். சுலபமாக நீங்கள் மேற்படிப்பு படிப்பதற்கான நல்ல யோகமான சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாகவும் ஆனந்தம் கிடைக்கும். உங்களது தொழில் வளர்ச்சிக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல ஒரு வளர்ச்சிகரமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் தொழில் வாழ்க்கையை வந்து சிறப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. அரைகுறையாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து நடத்தி முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உடல் நல ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது ரொம்ப முக்கியங்க. அலட்சியம் வேண்டாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் இன்றைய தினம் பூர்த்தி செய்து நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைத்துக் கொள்ளுவீங்க. எனவே இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சண்டை சச்சரவுகள் அமைதி காணப்படும். உங்களது உடல் அளவில் சின்ன சின்ன சோர்வுகள், டயர்ட்னஸ் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால நீங்க அதை நினைத்து வந்து கவலைப்பட தேவையில்லைங்க. நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வந்து சேரும். இன்னைக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பு எதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அன்பான கனிவான பேச்சுக்கள் மூலமாக தாங்க கிடைக்கும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் பழகக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய அனைத்து இடங்களிலும், உங்கள் அலுவலகமாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், அல்லது உங்களது தொழில் புரியக்கூடிய இடமாக இருக்கலாங்க. உங்களது நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியிலாம் பேசும்போது நீங்கள் கனிவோடு பேசுங்க. உங்களுடைய பேச்சில் திறமையை பார்த்து மற்றவங்க அதில் மயங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால பேசி பேசி நிறைய காரியங்களை வந்து நீங்கள் சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல சாதகமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு அனுசரித்து செல்வதன் மூலமாக தான் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்கிறத புரிந்து கொண்டு செயல்படுங்கள். மனதளவில் சின்ன சின்ன சஞ்சலங்கள் இன்னைக்கு ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய பலம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. மேலும் உங்களுடைய பலவீனம் என்னங்கிறதையும் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்துல மறைமுகமான சில தடைகள் வந்து சேரலாம். என்ன பிரச்சனை இருக்குங்கிறதே நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி சில மறைமுகமான தடைகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் அது நீங்கி விடுங்கிறதுனால வியாபாரிகள் அதை நினைத்து கொண்டு நேரத்தை வந்து கடத்த தேவையில்லைங்க. நீங்க உங்க முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். பொருளாதாரம் தொடர்பான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. புதுசாக பணம் சம்பாதிக்கிறது அல்லது இருக்கக்கூடிய பணத்தை மேனேஜ் பண்றதுல நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையாக இருக்கணுங்க. காதல் உறவு நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையல் போனால் நீங்க வந்து பொறுமையாக இருந்து உங்களுக்கான நல்ல நேரம் வரும் வரை பொறுத்திருந்து காத்திருந்து நீங்க செயல்படுவது நல்லதுங்க. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நிதானம் கண்டிப்பாக தேவை. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. இந்த தினம் சமூக வாழ்வை விட உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்க அதிகமான முக்கியத்துவம் தர வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடல் ஆரோக்கியத்தை நீங்க வந்து சிறப்பாக பராமரித்தால்தான் நீங்கள் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். ஏன்னா சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமுதாய பணிகளை ஈடுபடுவதாக இருந்தாலும் சரி, உங்களது உடல் ஆரோக்கியத்திற்கு தான் நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படணுங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படக்கூடிய செயல்பாடுகளை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. சில பேர் வந்து கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்குங்க. ராயல்ட்டி எல்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தந்தாலும் அதன் மூலமாக மற்றவங்க வந்து டென்ஷன் ஆகாம நீங்க பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்களுக்கு இடைஞ்சல் தர மாதிரி, மற்றவங்களை தொந்தரவு பண்ற மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதிலும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையினுடைய தலையீடு காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய நாள் வந்து கொஞ்சம் அப்செட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கை துணையை எந்த முடிவு எடுத்தாலும் அதெல்லாம் நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. மேலும் உங்க காதலருடனும் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் அப்செட்டான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் உங்களது யோசனைகள் என்ன இருக்கோ அதையே நீங்கள் செயல்படுத்தி நீங்கள் நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பெற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது குடும்ப வாழ்க்கையை மற்றும் உங்கள் பர்சனல் வாழ்க்கையை ஆகியவற்றையெல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு அது உங்கள் வியாபார ரீதியாக அல்லது அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுல நீங்கள் வந்து தயக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. குடும்ப உறுப்பினர்களை வந்து நீங்கள் வந்து உங்கள் அலுவலக பணிகள் ரீதியான முக்கியமான சில விஷயங்கள் முடிவெடுக்கிறதுல தலையிட அனுமதிக்காதீங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியுங்க. பிசினஸ் நிமித்தமாக நீங்கள் ஏதாவது பயணங்கள் மேற்கொண்டால் அதில் உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். போதுமான அளவுக்கு ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்கிறதுனால அந்த ஓய்வு நேரத்தில் உங்கள் ஆசைகள் எல்லாத்தையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்கள் படிக்கலாம், மியூசிக் கேட்கலாம். எனவே அற்புதமான நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா ஆரோக்கியம் உங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் குறைவாக இருப்பதை நீங்கள் காண முடியும். அதை நீங்க சரி செய்துட்டு அவருக்கு உதவி செய்வது நல்லதுங்க. அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் ஆனந்தமாக மாறுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் பயன்படுத்தினா அதிர்ஷ்ட நிறமாக தான் அமையுங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உடம்புல ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்பட்டாலும் சோர்வுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழல் உருவாகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். மதிப்பு உயரும். இன்றைய தினம் நீங்கள் அன்பா பேசி உங்களது காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியுங்க. உங்களுக்கு உடல் சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது தேவையில்லாத சஞ்சலமான சிந்தனைகள்லாம் நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாங்கிற மாதிரி ஐடியாக்கள் நிறைய கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வியாபார ரீதியாக உங்களுக்கு சில மறைமுகமான தடைகள் ஏற்பட்டு அது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் புதிய ஐடியாக்களை பணம் சம்பாதிக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய பணத்தை வந்து நீங்கள் சிறப்பாக சேமிப்பதற்கும் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உதயமாகுங்க. இந்த தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாம் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, அனுசரித்து போங்க. அற்புதமான மேன்மையான ஒரு நாள் இன்றைய தினம் முன்னேற்றகரம் உங்களுக்கு வந்து சேரும். அற்புதமான நல்ல ஒரு குடும்ப உறவுகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனிவாக அன்பாக பேசி குடும்ப உறுப்பினர்களிடம் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.